S K real estate. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டே முக்கால் ஏக்கர் பொள்ளாச்சியிலேருந்து ஒரு அதிகபட்சமாக இருபது நிமிஷம் ட்ராவலிங்கில் தார் ரோடு ஃபேஸிங்லேயே விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பாருங்கள், இது ஒரு வாய்க்காலுங்க. ரெண்டு வாய்க்காலுங்க பக்கத்துலேயே பூமி ஓட்டணும். இதுதான் நம்ம பூமி. பூமி ஓட்டின மாதிரி ரெண்டு வாய்க்கால் பாரு. இது ஒரு மெயின் வாய்க்காலுங்க. பாருங்கள், இது ஒரு வாய்க்காலுங்க. உங்களுக்கு நல்ல மேற்கத்து பருவமழை பார்த்தீங்கன்னா மழை பேஞ்சிட்டு இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுங்க. உங்களுக்கு கேரளாவோட மேற்கத்து பருவமழை இந்த ஏரியாவுக்கு நல்லாவே கவர் ஆகுங்க. நல்லா பாருங்கள், சுற்றிலுமே அருமையாக விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. தெரியுதுங்களா? வாய்க்கால் தண்ணி காட்டுக்குள்ளே போயிட்டுருக்கு பாருங்க. பிஎஃப் சேனல் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடியே ஒரு அருமையான லேண்டு, நானூறு அடி ரோடு ஃபேஸிங்கில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. உங்களுக்கு தோப்பு பார்த்தீங்கன்னாவே தெரியுங்க எவ்வளோ ஒரு செழிப்பாக இருக்குது. மரத்துலையெல்லாம் காப்பு பாருங்க, அருமையான காப்புங்க. நல்லா சூப்பரான பூமி. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரோடு ஃபேஸிங் ஃபுல்லாக கவர் பண்ணி காட்டுறேங்க பாருங்கள். அந்த லாஸ்ட்டில் ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் தெரியுது இல்லைங்களா, அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பூமியோட எண்டுங்க. உங்களுக்கு கரெக்டாக வாஸ்து முறைப்படி வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் ஜலமூலைங்க. ஜலமூலையில் உங்களுக்கு ரிங்கு தொட்டி போட்டிருக்காங்க. வாங்க உள்ள போய் காட்டுறேன். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பாருங்கள், இதை ரிங்கு தொட்டி போட்டிருக்கிறாங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக சைடில் பூரா மண் போட்டுருவாங்க. போட்டு ஃபுல்லாக ஹைட் பண்ணி இந்த மேலே வரைக்கும் வந்து உங்களுக்கு வந்துடுங்க. நல்ல ஒரு அருமையான காப்பு மரம். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டே முக்கால் ஏ ஏக்கருமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு காப்பு மரங்க. மழை பெய்யறது உங்களுக்கு வீடியோவிலே தெளிவாக தெரியுங்க. நல்ல ஒரு இயற்கை சூழல் மிக்க ஒரு மிகுந்த ஏரியாங்க. இந்த லேண்டு லொக்கேட் ஆகிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா முக்கோணம்னு சொல்லுவாங்க. கோமங்கலம் நியர்பையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த லேண்ட் வந்து லொக்கேட் ஆகிருக்குது. இந்த பூமியோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நல்ல ஒரு அருமையான ஏரியாங்க. பக்கத்துலையெல்லாம் குடியிருக்கிற சாலை பார்த்திங்கன்னா தெரியுங்க. அங்கே இங்கே எல்லாமே சாலைங்க. நல்ல போக்குவரத்தும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏரியாவில் நல்லாவே இருக்குங்க. அதே மாதிரி இந்த லேண்டில் இருந்துங்க நீங்கள் அந்த பொள்ளாச்சி டு ஒட்டன்சத்திரம் பைபாஸ் போகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ரெண்டு கிலோமீட்டர் போனீங்கன்னா பைபாஸ் ஏறிக்கலாம். கோயம்புத்தூர்காரங்களுக்குலாம் ரொம்பவே பக்கம். கோயம்புத்தூரில் வந்து நீங்கள் பைபாஸ் ஏறினீங்கன்னா பைபாஸ்லேருந்து இறங்குனீங்கன்னா கரெக்டாக ஒரு ரெண்டு கிலோமீட்டரில் தோட்டத்துக்கு வந்துடலாங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, அதே மாதிரி செட்டிலாக இருக்கலாம் ஒரு சூப்பரான லேண்டுங்க. பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா உடுமலைப்பேட்டை பொள்ளாச்சியெல்லாம் ரொம்பவே பக்கங்க. சென்டரான ஏரியாவில் தான் இந்த பூமி அமைஞ்சிருக்குது. இந்த லேண்டுக்குள்ளே அஞ்சு ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸு, ஒரு போரு, ரிங்கு தொட்டி இது எல்லாமே வந்துடுது. இந்த லேண்டுக்கு வேறு ஏதாவது டீட்டெயில் வேணுன்னா என்னோடய ஃபோன் நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. Eight zero seven two eight four three two three eight eight zero seven two eight four three two three eight இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம நேரில் பேசிக்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். லொக்கேஷன் வேணாலும் வாட்ஸ்அப்பில் வந்து எனக்கு ஹாய்னு மெசேஜ் போடுங்க. உங்களுக்கு லொக்கேஷன் போட்டுருங்க. நன்றி, வணக்கம்.